இன்றைக்கி வந்து 9 பெயின்ஃபுல் ட்ரூத், அதுதான் நான் என்னென்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, nobody is real in the world, everybody has dual face. அப்படின்னா நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா மனுஷங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃபேஸ் இருக்குது. அவங்க நம்மகிட்ட காட்டிகிட்டு இருக்கிறது வந்து ஒரு ஃபேஸ் தான். இன்னொரு ஃபேஸ் வந்து அவங்க எப்போ காட்டுவாங்கங்கிறது வந்து அவங்கள நம்ம எப்படி ஃபோர்ஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்தா அவங்களோட ரெண்டாவது ஃபேஸை அவங்களால பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ரொம்ப வருஷமாக உங்கள்கிட்ட பழகிட்டே இருந்திருப்பாங்க. நீங்கள் எங்கே போனாலும் வருவாங்க, எங்கே கூப்பிட்டாலும் வருவாங்க, எங்கே என்ன ஹெல்ப் கேட்டாலும் செய்வாங்க. பட் நீங்கள் என்னைக்காவது வந்து ஒரு அமௌண்ட்டு கடனாக கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1 லட்சத்துலேருந்து அதுக்கு மேலே கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் அவங்களோட ரியல் ஃபேஸ் தெரிய வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுறதே நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பணம் கேட்டுட்டானே அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு ஒரு பணம் கொடுத்துருப்பீங்க, கைமாத்தாவோ இல்லைன்னா வந்து கடனாவோ இதுக்காக ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க. நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, இல்லைன்னா வந்து நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரன் தானே, இல்லைன்னா நம்மளோட சின்ன வயசுலேருந்தே கூட படிச்சுட்டு இருக்க ஆள் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு 1 லட்சமோ 2 லட்சம் கொடுத்துருப்பீங்க. அப்போ நீங்கள் அவரோட ஒரு ஃபேஸ் தான் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் திரும்பி கேட்க போது தான் வந்து அவரோட நீங்கள் ரெண்டாவது ஃபேஸே நீங்கள் பார்ப்பீங்க. மேபி வந்து உங்களுக்கு கேட்ட டைம் பணம் கொடுக்காம இருக்கலாம், இல்லைன்னா வந்து அவங்க உங்கள்ட்ட ஆர்குமெண்ட்டுக்கு வரலாம், இல்லை சண்டைக்கு வரலாம், நிறைய நடக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரிபடி ஹேஸ் செகண்ட் ஃபேஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, people respect money not people. அப்படின்னா இப்போ இருக்க காலங்கள் முன்னாலேருந்தே அப்படிதாங்க, மக்கள் வந்து அதிகமாக ப்ரையாரிட்டி கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு தான் கொடுக்குறாங்க, மனுஷனுக்கு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லலாம், நிறைய சொல்லலாம். 500 ரூபாய்க்கு செயின் திருட்டில் ஆரம்பித்து ஜஸ்ட்டு 1000 2000 ருபீஸ்க்கெலாம் கொலை பண்ண கேஸ்லாம் வந்து நிறைய இருக்குது நம்ம ஊரில். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி தான் வந்து மேட்ரு. பர்சனோ அவங்களுக்கு கொல்றதோ வந்து எதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாகவே தெரியாது. பணம் வேணும், அவ்வளோதான். அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. எப்படின்னு நான் சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பணம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வந்து மற்றவங்க வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் அதிகமாக கொடுப்பாங்க. பணம் இல்லாததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஒரு சின்ன புல்லு மாதிரி தான் பார்ப்பாங்க. நீங்களே பார்க்கலாம், எவ்வளோ கெட்டவனாக இருக்கும், அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வச்சுருப்பாங்க. பணமே இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அவனை வந்து மனுஷனை கூட மதிக்க மாட்டாங்க, பொழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. மோரோவர் வந்து அவனுக்கு வந்து நம்ம ஆஸ் எ பர்சன் இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லாதவனை எப்படி நம்ம பார்க்குறோம்? ஓகே, அவன்கிட்ட நமக்கு எந்த ஹெல்ப்புமே தேவையில்லை, அவன் நம்மளை எதுவுமே பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் வந்து அவனை நம்ம வந்து கீழே தான் வச்சுருக்கோம், கரெக்டுங்களா? ஆனால் வந்து இதே இது வந்து ஒரு பணம் படைச்சவனாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை பார்க்குறதே வேற மாதிரி இருக்கும். ஓகே, அவனால் நம்மளை என்னன்னாலும் பண்ண முடியும். மோரோவர் வந்து நம்மளுக்கு அவன்கிட்ட நிறைய ஹெல்ப்பும் வாங்கிக்க முடியும். அதனால வந்து நம்ம அவனை பார்க்குறதே வந்து வேற லெவலில் தான் பார்ப்போம். ஸோ பணம் இருக்குன்றது நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், பணம் இல்லாதவங்க நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யார் வந்து நம்ம அதிகமாக லவ் பண்ணுறோமோ அவங்க தான் வந்து நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்க. இது மூணாவது பாயிண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பர்சன் இருக்காரு, அவர் நீங்கள் வந்து மனுஷனாக கூட மதிக்கலை, சரி மனுஷனாக இல்லை ஒரு நார்மல் பர்சனாக தான் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து உங்களை எவ்வளோ ஹர்ட் பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்து பெருசாகவே தெரியாது. மணி மேட்டரே வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் மணி பணம் கேட்குறீங்க, பட் அவர் இல்லைங்கிறாரு, அது பெருசாக ஹர்ட் பண்ணிக்காது, சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு. இதே இது வந்து உங்களோட ஓன் பிரதரோ இல்லைன்னா வந்து நீங்கள் லவ் பண்ணுற பர்சனோ இல்லைன்னா வந்து சின்ன சின்ன வயசுல கூட பழகுன ஃப்ரெண்டாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட் கேட்குறீங்க, ஆனால் அவரு தரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும், கரெக்டுங்களா? ஏன்னா இது இவ்வளோ க்ளோஸாக பழகிருக்கோம், இவர் நம்மளுக்கு ஒரு இவ்வளோ அமௌண்ட் கூட தர மாட்டேங்கிறாங்களே, ஆனால் நம்ம அவங்க கஷ்டத்தில் வந்து என்னென்னமோ நம்ம பல கொடுத்துருக்குறோம், எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ கூட நின்றுருக்குறோம், பட் வந்து அவங்க அதெல்லாம் யோசிக்கவே இல்லையே, சடனாக வந்து நம்ம கேட்டோம்னு இல்லை அப்படிங்கிற மறுத்துட்டாங்களே, ஒரு ட்ரை பண்ணி தரேன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், பட் எதுவுமே அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு பாசிட்டிவ் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு ஒரு ஃபீல் வருது பார்த்தீங்களா? அந்த ஹெட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்ம அவங்கள அந்த அளவுக்கு நம்ம லவ் பண்ணியிருப்போம், அந்த அளவுக்கு அவங்க நம்ம நம்பியிருப்போம், அவன் நம்மளை ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு நினச்சி தான் நம்ம அவன்கிட்ட போயிருப்போம். பட் அவன் சைட்லேருந்து ஒரு சின்ன மறுப்பு வந்தாலுமே வந்து அது நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணும். இதே இது வந்து ஒரு நார்மலாக பழகுற பர்சனாக இருக்கு, நம்ம எல்லாரையுமே க்ளோஸாக வச்சிருக்க மாட்டோம், கரெக்டுங்களா? சில பேர் தான் க்ளோஸாக வச்சிருப்போம். இப்போ 10 ஃப்ரெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு 3 ஃப்ரெண்ட் நம்ம க்ளோஸாக இருப்போம், இது 7 பேர் வந்து ஃப்ரெண்டு தான் ஆக்சுவலாக பார்ப்போம், பேசுவோம், சிரிப்போம், வெளியே சுற்றுவோம், எல்லாமே பண்ணுவோம். பட் ஆனால் அந்த 3 பர்சனுக்கு கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து அந்த 7 பர்சன் அதுக்கு கொடுக்க மாட்டோம், கரெக்டுங்களா? அந்த 7 பேர் வந்து இல்லைங்கிற சொல்லும் போது வந்து அது ரொம்ப பெருசாக ஹர்ட் பண்ணாது. பட் இந்த 3 பர்சன் சொல்லும் போது க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு ஹர்ட் ஆகும் இல்லையா? அதுதாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாலாவது பாயிண்ட், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? பாட்டு கேட்பீங்களா? சும்மா ஏதாவது ஒரு வாயில் முணுமுணுத்துக்கிட்டே இருப்பீங்களா? அந்த லிரிக்ஸ் வருதோ இல்லையோ, இல்லைன்னா வந்து சாங்ஸ் ஒழுங்காக வருதோ இல்லையோ, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ஏதாவது பாட்டு முணுமுணுத்துக்கிட்டே போவீங்க. ஒரு காரில் போகிறீங்கன்னா மேக்ஸிமம் காரில் போனால் நம்ம ஜாலியாக தான் போவோம், ஒரு பாட்டை போட்டு விட்டு சந்தோஷமாக போவோம். நடந்து போகிறோமா ஹெட்செட் போட்டுருப்போம், சந்தோஷம் பாட்டை கேட்டுட்டு போவோம், கரெக்டுங்களா? ஆனால் வந்து சோகமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? சோகமான பாட்டு கரெக்டாக போடுவீங்களா? அந்த லிரிக்ஸை வந்து கரெக்டாக போடுவீங்களா?
ஃபார் லவ் ஃபெயிலியர் இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அந்த லவ் ஃபெயிலியராக என்ன பண்ணுவாங்க, லவ் சோக பாட்டாக தான் கேட்பாங்க. நீங்களே நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருப்பாங்க, லவ் ஃபெயிலியர் ஏன்னா இந்த மாதிரி பாட்டெலாம் கேட்டுட்டு இருக்கு. அந்த லிரிக்ஸை வந்து கவனமாக கேட்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த லிரிக்ஸ்லாம் அவங்களுக்குன்னு எழுதுன மாதிரியே இருக்கும். அந்த சோகம் வந்து சோகத்துக்கு ஏற்ற அந்த லிரிக்ஸாக தான் அவங்க தேடி கண்டுபிடிச்சி பாடுவாங்க. அந்த பாட்டை தான் அவங்க கேட்பாங்க. இது சந்தோஷமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க, ஜாலி பாட்டு தான் போடுவாங்க, ஜாலியாக தான் கேட்பாங்க. பட் அதுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சோகமாக இருக்கும்போது கண்டிப்பாக லிரிக்ஸ் நம்ம கவனிப்போம், அந்த லிரிக்ஸ் நம்ம வாயிலே முணுமுணுப்போம். இதுதாங்க ஃபோர்த்து பாயிண்ட். ஃபிஃப்த்து பாயிண்ட், உங்களை வந்து நீங்கள் தான் நீங்கள் இப்படி தான் அப்படின்னு உங்களை டிஃபைன் பண்ணுறது வந்து ரெண்டு விஷயத்தை டிஃபைன் பண்ணிடலாம். உங்கள் கேரக்டர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி. எப்படின்னு ஒன்று சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, அப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, அதுதான் ஃபஸ்ட்டு மேட்ரு. பட் உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பணம் வச்சுக்கோங்க, பணம் எதுவுமே இல்லை உங்கள்கிட்ட, இப்போ நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, இதுதான் ஃபஸ்ட்டு மேட்ரு. நார்மல் பர்சன்னா அப்படி இருப்பான். பட் ஆனால் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மோசமானவனா என்ன பண்ணுவான், பணம் இல்லைன்னா திருட போயிடுவானா, அடுத்தவங்களை வந்து ஏமாற்ற போயிடுவானா, இல்லைன்னா வந்து வேறு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்க போயிடுவாங்க இல்லையா. ஸோ அதான் ஒன்று. அப்போது நீ உன்ட்ட எது இருந்தால் மட்டும்தான் நீ வந்து மனுஷனாக இருக்க. உன்ட்ட எதுவும் இல்லைன்னா நீ தரையிறங்கி போயிடுவ, இல்லைன்னா வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸுக்கு நீ போயிடுவ. பட் நார்மல் பர்சன் என்ன பண்ணுவான், இல்லைன்னா கூட அமைதியாக இருப்பான், அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை வச்சு அதை பண்ணுவான். அதுலேயே ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, அப்போ உங்கள் ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்? எனக்கு நிறைய பணம் இருக்குது, இப்போ நீங்கள் எப்படி உங்கள் ஆட்டிடியூட் என்னங்கிறத பொறுத்து உங்களை டிஃபைன் பண்ணலாம். இப்போ பணம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் கையில் காலையே பிடிக்க முடியாது, ஊம் பண்ணுவாங்க, தாம் தும்னு செலவு பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? பணம் இருந்துச்சு அப்படின்னா கண்ணை மறைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆட்டம் போடுவாங்க. அதை வச்சு டிஃபைன் பண்ணிடலாம். ஓகேடா, இவன் வந்து நடிக்கிறான், இவன் பணம் வந்தால் வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவான், இவன் பணம் இல்லாத நம்மகிட்ட நல்லவனா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம். ஆறாவது, உங்கள் சந்தோஷம் நீங்கள் மேக்ஸிமம் எங்கே இழக்கிறீங்க நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எங்கே இழப்பீங்க அப்படின்னா, நம்மளை வந்து இன்னொருத்தன்ட்ட கம்பேர் பண்ணும்போது. இது வந்து எப்படி அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு ஆரம்பிக்கலாமா, அவன் கார் வாங்கிட்டான், நம்ம கார் வாங்கலாம். நம்ம ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரி நகை எடுத்திருக்கா, பட் நீங்கள் எனக்கு வாங்கி தரல. ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஆரம்பிக்கும். இது குழந்தைங்கிட்டேருந்து ஆரம்பிச்சாச்சு. குழந்தைங்கிட்ட ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, அவங்க அப்பா வந்து காரில் கொண்டு ட்ராப் பண்ணிட்டு போகிறாரு, பட் அப்பா நீ வந்து நீ பைக்கில் கொண்டு தான் ட்ராப் பண்ணுற. கம்பேரிஷன் எப்போ வந்து இந்த கம்பேரிஷன் ஆரம்பிக்குதோ அப்போவுமே லைஃப்பில் வந்து பாதி சந்தோஷம் நீங்கள் இழக்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்போவுமே வந்து நீங்களும் வந்து உங்களை வந்து அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா அவனோட ஜேர்னி வேறு, உங்களோட ஜேர்னி வேறு, கரெக்டுங்களா? நீங்கள் வந்து உங்களோட ஜேர்னியில் தான் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, அவங்களோட ஜேர்னியில் அவங்க ட்ராவல் பண்ண போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு ஐடி இன்றைக்கி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடியில் இருக்கிறவங்க ஒரு நல்லா ஏர்ன் பண்ணுறாங்களா, ஏன்னா அவன் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கான். இதே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேற ஒரு சின்ன ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கட்டுமே, அவங்களால அவ்வளோ பணம் ஏர்ன் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அக்கௌண்டன்சி பண்ண முடியல, வேறு எதுலையாவது இருப்பாங்க. இவங்க வந்து இப்போ இவனை ஐடியில் இருக்கிறவனை பார்த்து போகிறாங்க, பட் என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? வருத்தம் தான் படணும். ஆனால் அவங்களால அவனை அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியுமாங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் அவங்களே அவங்க வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. ஆப்வியஸ்லி வந்து அவங்களாலேயும் அதே அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். பட் அதை வந்து அந்த கம்பேரிசன் அவங்க எப்படி பண்ணுறாங்க பொறுத்து தான் இருக்குது. கம்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா வருத்தத்தில் தான் இருக்கணும். அவங்கள அவங்கவுங்க வந்து க்ரோத் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி அவங்க நல்ல நிலைமைக்கு வரலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான கம்பேரிசனை விட்டுறது தான் பெஸ்ட்டு. கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே லைஃப்பில் சந்தோஷம் இருக்காது. ஓகேங்களா? அடுத்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நடக்கிற அவமானங்கள் எல்லாமே வந்து பப்ளிக்காக தான் இருக்கும். ஸ்கூலில் எல்லாரும் அவமானப்பட யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. ஒரு எக்ஸாம் பேப்பர்லேருந்து ஹோம்ஒர்க் எழுதாமல் அடி வாங்குறதுலேருந்து எல்லாம் அதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி ஆஃபீஸ் ஒர்க்கில் நம்ம அவமானப்படுறதுலேருந்து பிஸ்னஸில் அவமானப்படுறதுலேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படுறது வந்து பப்ளிக்காக நம்மளுக்கு நடக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நம்மளை எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளோட அவமானப்பட்டுட்டு அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, நெக்ஸ்ட் நம்ம அவங்களை எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணுறது, நம்ம அப்படி இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்களுக்கு எப்படி ப்ரூவ் பண்ணி புரிய வைக்கிறது, நம்ம வந்து அந்த அளவுக்கு மோசமானவங்க இல்லை, அந்த அளவுக்கு வந்து நம்ம தெரியாதவங்க இல்லை, நமக்கு எனக்கு எல்லா நாலேஜும் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு வந்து எப்படி தெரிய வைக்கிறதுங்கிறது நம்ம ஒரி பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா நம்மளுக்கு நடக்கிற எல்லா பேட் ஃபெயிலியர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு முன்னால் நடக்கிற மாதிரியே இருக்கும், அடுத்தவங்க கிட்ட நம்ம அசிங்கப்படுற மாதிரியே இருக்கும். அது ஒரு எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் வந்து நம்மளை தப்பாக நினச்சிட்டாங்களே அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் சக்ஸஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சைலண்டாக வந்த மாதிரியே இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே இந்த சக்ஸஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். இல்லைன்னா வந்து சக்ஸஸ் எல்லாருக்கும் நம்ம சொல்லணும், நம்ம பெரிய ஆள் அப்படின்னு காட்டணும்னு இருக்கும். பட் அதை வந்து நம்மளால் காட்ட முடியாது. அந்த சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக வந்து இருக்காது, ரொம்ப ப்ரைவேட்டாக வந்திருக்கும் உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நான் சொல்கிற பாயிண்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே சொல்லுவாங்க வந்து டைம் வந்து எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்திடுவோம் அப்படின்னு. ஆனால் உண்மை அது கிடையாது. டைம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வந்து எப்படி how to live with pain, அதுதான். அதாவது அந்த பெயினோட எப்படி வாழ கற்றுக்கிறோங்கிறது தான் வந்து அந்த டைம் நம்மளுக்கு வந்து சொல்லுது. ஆனால் அந்த டைம் எதுவுமே ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுவோம், பண கஷ்டமே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பண கஷ்டமே வந்து ஒரு 10 நாள் கழிச்சிட்டா அந்த பணம் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் கிடச்சி அதை நம்ம அடைச்சிருவோமா? ஆப்வியஸ்லி இல்லை. ஸோ இந்த பண கஷ்டம் வந்தாலும் எப்படி அதை வந்து நம்ம சமாளித்து போகிறோங்கிறத நம்ம கற்றுக்கிட்டோம். நெக்ஸ்ட் டைம் ஒரு அதே மாதிரி ஒரு பண கஷ்டம் வரப்போது ஆப்வியஸ்லி நம்மளுக்கு வந்துடும். அது எப்படி நம்ம தாண்டும்? ஏன்னா ஏற்கனவே நம்ம பண கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கோம் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த பண கஷ்டத்தை நம்ம எப்படி தாண்டி போகணும்னு தெரியும். ஆனால் டைம் வந்து உங்கள் கையில், ஓகே உனக்கு ஒரு 10 லட்ச ரூபா உனக்கு தேவை இருக்குது, இந்த 10 லட்சத்தை வச்சுக்கோ அப்படின்னு டைம் கொடுக்க போதா? இல்லை. பட் வந்து நம்ம அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த பண கஷ்டம் வந்துச்சுன்னா அது எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ டைம் வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அதில் வந்து பெயினோட எப்படி வாழ்கிறதுங்கிறது தான். பட் வந்து டைம் வந்து அந்த ஹீல் பண்ணாது, பட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒருத்தனை நம்புறீங்கன்னா மொத்தமாக நம்பிடுறோம், கரெக்டுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உன் ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் நமக்கு நல்லா தான் பண்ணுவான் அப்படின்னு நம்ம மொத்தமாக அவனை நம்புகிறோம். ஒரு இடத்துல ஒரு சீக்ரெட்டை நம்ம சொல்கிறோம், வெளியே யார்ட்டுமே சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாமே நம்ம நண்பன்ட்ட ஷேர் பண்ணுவோம், அவன்கிட்ட அந்த அட்வைஸ்லாம் வாங்குவோம். ஆனால் அந்த சீக்ரெட்டை அந்த நண்பன் என்னைக்கு வந்து வெளியே சொல்கிறானோ, இல்லைன்னா வந்து என்னைக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு சின்ன கருத்து வேறுபாடுலேருந்து வெளியே சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், டேய் இவன் இப்படி தான்டா, இவன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கான்டா அப்படின்னு இவனை நம்பி நம்ம சொன்னதை வந்து அவன் இன்னொருத்தர் சொல்கிறான் பாருங்க, அது ப்ரோக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் அவன் அந்த ஃப்ரெண்ட் என்னதான் சாரின்னு சொல்லி உங்க கூட சேர்ந்தாலும் சரி, உங்களால் அவனை ஏற்றுக்கவே முடியாது. இதுதான் கடைசி பாயிண்ட். இப்போ நான் சொன்ன பாருங்க ஒரு 9 பாயிண்ட், இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட்டு நீங்கள் இப்போ ரீசெண்டாக ஃபேஸ் பண்ணீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மோர் ஓவர் ஏதாவது டாபிக் பற்றி பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் பேசுகிறேன். பாய்.